நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த 10 வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியில் திருமணம் குறித்து பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை விஷயங்கள் குறித்தும், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் குறித்த ஒரு தெளிவான புரிதலை நேயர்களுக்கு தெளிவுபடுத்தினீங்க. மேலும் வீட்டுக்கு வருகிற மருமகளின் ஜாதகம் எந்த விதத்திலும் கணவரின் வீட்டாரை பாதிக்காது என்றும் சொன்னீங்க. இருந்தாலும் பொதுவாக ஜோதிடர்கள் கூறுகிற விஷயங்களை பற்றி இன்னும் சில கேள்விகள். அதாவது மூல நட்சத்திரம் பெண் என்றால் மாமனாருக்கு ஆகாது, ஆயில்ய நட்சத்திரம் பெண் என்றால் மாமியாருக்கு ஆகாது, கேட்டை நட்சத்திரம் என்றால் மூத்த மைத்துனருக்கு ஆகாது, விசாக நட்சத்திரம் என்றால் இளைய மைத்துனருக்கு ஆகாது. இது போன்ற சொல்லாடல்கள்லாம் ஜோசியர்னால சொல்லப்படுது. அதில் வேற இதெல்லாம் பெண் ஜாதகத்திற்கு மட்டும்தான் இந்த தோஷம்லாம் உண்டு, ஆண் ஜாதகத்திற்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொல்லாடல் ஏன் வந்தது? இன்னும் இந்த காலத்திலையும் ஜோதிடர் இது மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த நவீன காலத்திலும் ஜோதிடர் இப்படி சொல்லுவது சரியா? எந்த ஜோதிட நூல்களிலாவது இது குறித்து சொல்லப்பட்டுள்ளதா? வான சாஸ்திரத்தில் இது குறித்து குறிப்பு ஏதும் உள்ளதா? இதனால் எவ்வளவு மக்கள் குழம்பி போகிறாங்க. எல்லா வகையிலையும் சரியாக மனதுக்கு பிடித்த பெண்ணாக இருந்தாலும் ஜோசியர் இப்படி ஏதாவது சொல்லிட்டா சரி வேறு முயற்சி பண்ணலாம் என யோசிக்கிறவங்களும் உண்டு. இது குறித்து உங்களின் விளக்கம் என்ன?
ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் அப்படின்னு ஒரு வழக்கில் ஒரு பழமொழி ஓடிட்டு இருக்கு. அது என்னன்னா, ஆணி மூலம் அப்படிங்கிறத ஆணின் மூலம், அது ஆண்களுக்கே உரியது அப்படின்னு மாற்றிட்டாங்க. பின் மூலம் அப்படிங்கிற வார்த்தையை பெண் மூலம் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அதாவது அந்த வழக்கு சொல் வந்து அப்படியே மருவி இப்படி வந்துடுச்சு. ஆணி மூலம்ங்கிறது ஆணின் மூலம் அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த ஆணி மூலம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆணி மாதம் மூல நட்சத்திரத்தின் மேலே சந்திரன் பயணிக்கும் நாள் வந்து ஆணி மாத பௌர்ணமி. பொதுவாக பௌர்ணமியில் பிறந்தவங்க எல்லாரும் நல்ல நிலையில் இருப்பாங்க. அவங்களது லக்ன வலிமைக்கு ஏற்ப அவங்க வந்து சூரியனும் சந்திரனும் 180 டிகிரியில் இருக்கிற அந்த நாளை தான் நம்ம வந்து பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். அந்த சந்திரனை குறிக்கும் தாயும் சூரியனை குறிக்கும் தந்தையும் அங்கே நல்ல பொருளாதார வசதியோட பலமானவர்களாக இருப்பாங்க. அப்போது அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல சூழ்நிலையில் வளர்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஒன்று கிடைக்கும். அதுக்கு எல்லா வசதியும் வயதுக்கு ஏற்றால் போல் கிடைக்கும். யார் ஒருத்தவங்களுக்கு வயதுக்கு ஏற்றார் போல் அந்த வசதிகள் அத்தனையும் கிடைச்சிடுதோ அவங்க வந்து கடவுளையெல்லாம் வேண்ட மாட்டாங்க, மற்ற எதை நோக்கியும் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க வயதுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கரெக்டாக கிடைச்சிரும். அவங்க அவங்க வயதுக்கு என்ன கிடைக்கலையோ அப்போ தான் அவங்க ஆன்மீகம் தேடி போவாங்க, கடவுளை தேடி போவாங்க, மாந்திரிகம் தேடி போவாங்க, ஜோதிடத்தை தேடி வருவாங்க. இப்படி வந்து ஆனால் அந்த பௌர்ணமியில் பிறந்த அந்த குழந்தைக்கு இந்த தாய் தந்தையார என்னென்ன கிடைக்கணுமோ எல்லாமே கிடைச்சிரும். இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி வந்து நாட்டை ஆள்கின்ற பிரதமர்கள், முதலமைச்சர்கள், ஆட்சியாளர்கள் அப்படின்னு எல்லாருமே அவங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்தோம்னா அவங்க எல்லாருமே ஒரு பௌர்ணமி நாளில் தான் பிறந்திருப்பாங்க. இதை தான் வந்து பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சந்திர அதியோகம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறோம். அடுத்ததாக அந்த பின்மூலம் அப்படிங்கிறது வந்து மூலம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், அதாவது மூல ஒரு நட்சத்திரத்தில் 4 பாதம் இருக்குது. அதில் அந்த கடைசியாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை தான் அந்த பின்பகுதியில் பிறந்திருக்காங்கங்கிறதுக்காக அதை பின்மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த பின்மூலத்தில் பிறந்தவர்கள், 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் எதிரியை நிர்மூலமாக்குவார்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் அதை சொல்கிறாங்க. இந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை நம்ம, அதாவது நாம் வணங்குற இந்து கடவுள் அனுமன் அந்த மூலம் நட்சத்திரத்தில் அவர் வந்து மார்கழி மாத மூல நட்சத்திரத்தில் அந்த 4ஆம் பாதத்தில் பிறந்ததாக புராணங்கள் வந்து சொல்லுது. இந்த ஆணி மூலத்தை ஆண் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பின் மூலத்தை பெண் மூலம் அப்படின்னு நாளடைவில் மாற்றி சொல்லிட்டாங்க. அப்படி அந்த ஆண் அந்த பின் மூலம் அப்படிங்கிற அந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் எல்லோரும் எதிரியை வெல்கிறார்களா அப்படின்னா அது கிடையாது. அவரு அந்த புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அதையே வந்து அவர் அந்த மாதிரி அந்த நேரத்தில் பிறந்தார், அதனால் இப்படி ஒரு நேரத்தில் பிறந்தா இவங்க வந்து எதிரிகளை நிர்மூலமாக்குவார்கள் அப்படிங்கிற ஒரு சொற்றொடரை அப்படியே பின்பற்றிக்கிட்டே வர்றாங்க.
அதற்கு நிறைய காம்பினேஷன் இருக்குது. மற்ற கிரகங்களோட காம்பினேஷன்லாம் இருக்குது. அவரோட எதிரியை குறிக்கும் கிரகம் என்ன, அது எந்த நிலையில் இருக்குது, எதிரியை குறிக்கும் பாவகம் என்ன, அது எந்த நிலையில் இருக்குது, அவருக்கு அப்போது நடக்கிற தசாபுக்தி என்ன, அது எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறத இப்படி எல்லாத்தையும் டோட்டலாக கணக்கு பண்ணி சொன்னாதான் அந்த அவர் எதிரியை வெல்வாரா மாட்டாரா அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அதை ஒரே வார்த்தையில் பின்மூலம் நிர்மூலம் அப்படிங்கிறத முடிச்சிடுறாங்க. இப்படி தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் இந்த நட்சத்திரத்தில் பலன் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு நடந்த நிகழ்வு அந்த ஒவ்வொருத்தருக்கும் அடுத்து வர்ற அதே நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பழைய ஜோதிடத்தில் சொல்லுவதற்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு, இவருக்கும் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி ஒரு அமைப்பும் எந்த ஒரு அமைப்பும் வேலை செய்யறதில்ல. மூல நூல்களில் இது பற்றி எதுவுமே சொல்லல. இந்த ஆணி மூலம் நிர்மூலங்கிறதெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. அதே போல தான் மற்ற எல்லா நட்சத்திரங்களும், எல்லா நட்சத்திரமும் ஏதோ ஒருத்தருக்கு நடக்கிறத அதை அடுத்து வர்றவங்க எல்லாருக்கும் இது இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது தான். எந்த மூல நூல்களையும் எந்த நட்சத்திரத்தை பற்றியும் சொல்லலை. எல்லாம் வந்து காலத்திற்கேற்ப மாற்றி சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள் தான்.
ஓகே, நீங்கள் கூறிய விளக்கங்கள் நேயர்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருக்கும் என நம்புகிறேன். மேலும் ஒரு பொதுவான கேள்வி. பொதுவாக எந்த மூல நூலில் ஜோதிடம் குறித்த விஷயங்களும் விளக்கங்களும் உள்ளன? இப்போது ஜோதிடத்தில் வந்து டிப்ளமோ படிப்பு, சர்டிஃபிகேட் கோர்ஸு அது மாதிரி கூட எத்தனையோ யூனிவர்சிட்டியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அது மாதிரி படிச்சுட்டு ஜோசியம் சொல்கிறவங்கள நாங்கள்லாம் எங்கேயும் பார்க்கல. பரம்பரை பரம்பரையாக ஜோசியம் சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாங்க, எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற இதை வச்சு தான் பரம்பரை பரம்பரையாக அவங்க தெரிஞ்ச விஷயங்களை ஜோதிடமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் மூல நூலுங்கிறது என்ன, எதை அடிப்படையாக வச்சு அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இல்லை வாய்மொழியாகவே வந்துக்கிட்டு இருக்கா? இதை பற்றி உங்களோட விளக்கம் என்ன?
ஜோதிட சிந்தாமணி, ஜாதக அலங்காரம், குமாரசாமியம், பராசரஹோரா இவைகள் தான் முக்கியமான ஜோதிட மூல நூல்கள். இந்த பராசர ஹோராங்கிற நூலை எழுதினவர் பராசர மகரிஷி அப்படி அவர் தான் எழுதுனதாக சொல்லப்படுகிறது. சாராவளின்னு ஒரு நூல் ஒன்று இருக்குது. அது வந்து கல்யாணவர்மர் அப்படின்ற ஒருத்தர் எழுதியிருக்காரு. அப்புறம் வந்து ஜாதக அலங்காரத்தை வந்து கீரனூர் நடராஜன் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு.
பிருகத் ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அது வராகமிகிரர் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. இந்த இதில் வந்து இந்த பராசர மகரிஷி தான் வந்து ஒரு மனிதனோட ஆதி காலத்தில் மனிதனோட ஆயுள் காலம் 120 அப்படிங்கிறத ஒப்பிட்டு இது இவ்வளவு காலம் வாழ்கிறான் அப்படிங்கிறத ஒரு கணக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் 120 வருடம் தசாபுக்தி அப்படின்னு சொல்லி கண்டறிஞ்சார். இந்த மூல நூல்களில் சொல்லப்பட்ட அனைத்தும் இன்றைய காலத்திற்கு ஒத்து வராது. அடிப்படை ஜோதிடம் மட்டும்தான் இவங்க விட்டு சென்றது. அது மட்டும்தான் இன்றைய கால சூழ்நிலைக்கு ஒத்து வரும். இந்த ஜோதிடம் மாறிக்கிட்டே தான் இருக்குது. வேத ஜோதிடத்தில் பிஏ பட்டம், எம்ஏ பட்டம், எண்கணித மருத்துவத்தில் ஜோதிட முதுகலை பட்டம் கொடுக்குறாங்க. பிரசன்ன குண்டலி அப்படின்ற ஒரு பாடத்தில் ஒரு முதுகலை பட்டம் கொடுக்குறாங்க. கைரேகை சாஸ்திரத்தில் பிஏ பட்டம் கொடுக்குறாங்க. இப்படி எத்தனை வகையான பட்டம் கொடுத்தாலும் அனுபவம் அப்படிங்கிற ஒன்று தான் வந்து அந்த ஜோதிடருக்கு முக்கியமாக தேவைப்படுது. ஜோதிடர் வந்து இதுவரை எத்தனை ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, அவர் சொன்ன பலன்கள்லாம் எத்தனை ஜாதகத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத அந்த ஜோதிடரே முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம சொன்ன பலன்லாம் இவங்க ஜாதகத்தில் நடக்குதா அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் பார்த்தோம் அதோட அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிறத விட்டுடக்கூடாது. அப்போ தான் நம்மளுடைய முழுமைத்தன்மை என்ன அப்படிங்கிறது அந்த ஜோதிடருக்கு தெரியும். ஒரு ஜோதிடத்தில் நடந்த நிகழ்வு இன்னொரு ஜாதகத்தில் நடக்குதா அப்படிங்கிறதையும் அவர் ஆராய்ச்சி பண்ணணும். இதுதான் வந்து உண்மையான ஜோதிட ஆராய்ச்சி. அனுபவம் தான் வேணும். அதில் தான் சரியான பலன் சொல்ல முடியும். தியரி படிப்பில் வந்து பலன் சொல்ல முடியல. எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் ஒரு ஜோதிடருக்கு தேவை. 12 கட்டம்தான், 9 கிரகம்தான். அதற்குள்ளே ஏகப்பட்ட நுணுக்கங்கள் இருக்குது. பல ஜாதகங்களை ஆய்வு செய்வதன் மூலம்தான் ஒரு ஜோதிடருக்கு ஒரு தெளிவு பிறக்கும். ஒரு வியாபாரி வந்து ஒரு பொருளை பார்த்த உடனே இது என்ன விலைக்கு வாங்கலாம், திரும்ப இது என்ன விலைக்கு விற்கலாம் அப்படின்னு கணக்கு போடுற மாதிரி ஒரு ஜோதிடருங்கிறவர் ஒரு நிகழ்வு ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா எதனால் நடக்குது, அவரோட ஜாதகத்தில் இன்றைய கிரகநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது அந்த எண்ண ஓட்டம் அவருக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் ஒரு அசாதாரண நிகழ்வு ஒன்று நடந்து அவருடைய பிறந்த தேதியை நாம் போய் கேட்குறப்ப அந்த அந்த வீட்டுக்காரவங்க என்னென்னா நம்மளை கொஞ்சம் வித்தியாசமாக மேலே கீழே அப்படி தான் பார்ப்பாங்க. ஏதோ ஒரு என்ன இவர் வந்து இந்த டேட் ஆஃப் பர்த்து கேட்குறாரே, ஜாதகம் கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் வித்தியாசமாக பார்ப்பாங்க. சிலர் வந்து விபத்தில் சிக்கி இறந்துடுறது உண்டு. அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, விபத்தில் இறந்துட்டார், இறந்து போனவங்க ஜாதகம்லாம் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே அதை கிழிச்சு போட்டுருவாங்க. அப்போ எங்களுக்கு அந்த ஜாதகம் கிடைக்காது. அப்போது ஒரு ஜாதகத்தில் எதனால் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறத அந்த ஜோதிடர் ஆய்ந்து தெரிஞ்சு கொள்ளணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அந்த டேட் ஆஃப் பர்த் வந்து ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு ஏன் இப்படி ஒன்று நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி தான் ஆகணும். அதுமாரி அதே போல் ஒரு நிகழ்வு இன்னொரு வேறு ஜாதகத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நாங்கள் இந்த மாதிரி ஆய்வு மூலம்தான் தெரிஞ்சுக்க முடியும். படிப்பு மூலம் இதை வந்து தெரிஞ்சுக்கவே முடியாது.
நீங்கள் சொல்கிற நிகழ்வு நடக்கவே இல்லை அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. சிலர் உண்மையை மறைப்பாங்க. அப்போ ஜோதிடம் எங்கே நம்மளை சறுக்கி விடுது? பிறந்த நேரம் சரியாக இருக்குதா? இன்றைய தசாபுக்திப்படி ஏன் இவருக்கு இதெல்லாம் நடக்கலை அப்படின்னு அந்த ஜோதிடர் ஆராய்ச்சி பண்ணி ஆகணும். இந்த ஜோதிடத்தில் ஒளிந்துள்ள உண்மை என்ன அப்படிங்கிறதுக்கு விடை தேடுறது மட்டும்தான் அந்த ஜோதிடரோட வேலை. இது வெறும் ஏட்டுக்கல்வியால் மட்டும் இது கிடைக்கவே கிடைக்காது. ஒரே ஒரு மூல நூலை படிச்சுட்டோ அல்லது ஒரு ஜோதிட புத்தகத்தை படிச்சுட்டோ ஒருத்தருக்கு பலன் சொல்லவே முடியாது. பல ஜாதகம் யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு ஏன் நடந்தது, ஏன் நடந்தது, எதற்கு நடந்ததுன்ற ஒரு கேள்வியோடு அவங்க டேட்டா பர்த்தை வாங்கி ஆராய்ச்சி பண்ணால் மட்டும்தான் அவருக்கு வந்து சட்டுன்னு ஒருத்தவங்களுக்கு சரியான பலனை சொல்ல முடியும். அவர் தான் சிறந்த ஜோதிடராக முடியும். அனுபவம் தான் உதவும். ஒருத்தருக்கு நல்ல நிகழ்வு நடக்குதா அல்லது கெட்ட நிகழ்வு நடக்குதா, ஏன்னு அந்த கேள்வியோடு அவர் பிறந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணால் தான் அதற்கு விடை கிடைக்கும். ஜோதிட படிப்பு மட்டும் பலன் தருவது இல்லை. ஒரு சமயம் வந்து ஒரு மாணவர் வந்து பள்ளி படிப்போடு நிறுத்திட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட கோர்ஸ் கிடைச்சாதான் நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிப்பை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டார். அப்போ அவங்க பேரண்ட்ஸ் வந்து கேட்டாங்க, இவர் வந்து எல்லாரும் இவர் ஜாதகத்தை பார்த்து படிக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க, இந்த குழந்தை படிக்குமா படிக்காதா அப்படின்னு கேட்டாங்க. அப்போது நான் என்ன சொன்னேன்னா, இல்லை, இந்த இன்னும் ஒரு வருஷம் கழித்து, அது வரைக்கும் அந்த பிள்ளை படிக்காது, ஒரு வருஷம் கழித்து நீங்கள் எடுக்கிற அந்த குரூப்பு கிடைக்காது, வேறு ஒரு குரூப் படிக்கும் அப்படின்னு சொன்னேன். ஒரு வருஷம் கழித்து நான் சொன்ன அந்த குரூப் தான் கிடைச்சிது. அப்போது அந்த கோர்ஸில் தான் சேர்றாரு. நான் சொன்ன அந்த கோர்ஸில் தான் சேர்றாருங்கிறப்ப அந்த நிகழ்ச்சியை வந்து நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் காத்திருக்க வேண்டியது இருக்குது. இவருக்கு இது கிடைக்குதா அது கிடைக்குதா, இதில் சேர போகிறாரு, படிக்க போகிறாரா மாட்டாரா அப்படிங்கிற நிகழ்ச்சியை தெரிஞ்சுக்க நான் ஒரு வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இதுதான் ஜோதிட ஆராய்ச்சி. அப்போது ஒரே நாளில் இதை தெரிஞ்சுக்க முடியாது. எப்படி சில நிகழ்வுகளை தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு சில காலம் பிடிக்குதோ அதை தான் நாங்கள் ஜோதிட ஆராய்ச்சி அப்படிங்கிறோம். அதை தான் அனுபவம்னு சொல்கிறோம். அத்தனை வருஷம் வெயிட் பண்ணால் தான் அந்த ஜோதிடருக்கு இந்த ஒரு தெளிவு பிறக்குது. ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அதில் உள்ளதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை.
இதுவரை ஜோதிடம் குறித்த பல சந்தேகங்களுக்கு தெளிவாக அறிவியல் பூர்வமாக விளக்கம் சொன்னீங்க. இன்னும் சில சுவாரஸ்யமான கேள்விகளோடு அடுத்த நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.